ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9, அத்தியாயம் 11, ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 7. நமோ பிராமண்ய தேவாய ராமாயாகுண்டமேதசே உத்தமஸ்லோக துர்யாய இன்யஸ்த தண்ட அர்ப்பிதாங்கிரயே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நம தங்களுக்கு எங்களது பணிவான வணக்கங்கள். பிராமண்ய தேவாய பிராமணர்களை தமது வழிபாட்டுக்குரியவர்களாக ஏற்ற பகவானுக்கு, ராமாய பகவான் ராமச்சந்திரருக்கு, அகுண்ட மேதசே அவருடைய ஞாபக சக்தியும் அறிவும் கவலையால் பாதிப்படைவதே இல்லை. உத்தம ஸ்லோக துர்யாய புகழ் பெற்றவர்களிலேயே மிகச்சிறந்தவர். இன்யஸ்த தண்ட அர்ப்பித அங்கிரையே அவருடைய தாமரை பாதங்கள் தண்டனைகளுக்கு அப்பாற்பட்ட முனிவர்களால் வணங்கப்படுகின்றன. டிரான்ஸ்லேஷன். பகவானே, தாங்கள் பிராமணர்களை உங்களுடைய வழிபாட்டுக்குரியவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். தங்களுடைய அறிவும் ஞாபக சக்தியும் ஒருபோதும் கவலையால் பாதிக்கப்படுவதே இல்லை. இவ்வுலகில் புகழ் பெற்றவர்களுள் தாங்கள் முதலிடம் வகிக்கிறீர்கள். தங்களுடைய தாமரை பாதங்கள் தண்டனைகளுக்கு அப்பாற்பட்ட முனிவர்களால் வழிபடப்படுகின்றன. பகவான் ராமச்சந்திரரே, தங்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். பதம் 8. கதாச்சில்லோக ஜிக்ஞாசூர் கூடோ ராத்ரியாம் அலக்ஷிதக சரன் வாச்சோ அஸ்ருணோத் ராமோ பார்யாம் உத்திஷ்ய கஷ்யசித். வேர்ட் பை வேர்ட் மீனிங். கதாச்சித் ஒரு சமயம், லோக ஜிக்ஞாசு பொதுமக்களை பற்றி அறிய விரும்பி, கூட மாறு வேஷத்தில் தம்மை மறைத்து கொண்டு, ராத்திரியாம் இரவில், அலக்ஷித யாரும் அறியாதபடி, சரண் நடந்து சென்றார். வாச்ச பேசுவதை, அஸ்ருணோத் கேட்டார், ராம பகவான் ஸ்ரீராமர், பார்யாம் அவரது மனைவியை, உத்திஷ்ய சுட்டிக்காட்டி, கஷ்யசித் யாரோ ஒருவரின். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், ஒரு சமயம் பகவான் ஸ்ரீராமர் தம்மை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து வருவதற்காக மாறுவேடம் பூண்டு யாரும் அறியாமல் இரவில் நடந்து செல்லும் போது தன் மனைவி சீதாதேவிக்கு விரோதமாக ஒருவன் பேசுவதை கேட்டார். பதம் 9. நாகம் பிபர்மே துவாம் துஷ்டாம் அசதீம் பரவேஷ்மகாம் ஸ்திரைனோ ஹி பிப்ரூயாத் சீதாம் ராமோ நாஹம் பஜே புனக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந முடியாது, அகம் நான், பிபர்மி காப்பாற்ற முடியும், துவாம் உன்னை, துஷ்டாம் ஏனெனில் நீ களங்கப்பட்டு விட்டாய், அசதீம் கற்பிழந்து, பரவேஷ்மகாம் வேறொருவனின் வீட்டிற்கு சென்றவள், ஸ்திரனை மனைவிக்கு அடங்கி நடப்பவர், ஹி உண்மையில், பிப்ருயாத் ஏற்றுக்கொள்ள முடியும், சீதாம் சீதையை கூட, ராம பகவான் ராமரைப் போல, ந மாட்டேன், அகம் நான், பஜே ஏற்றுக்கொள்ள, புன மீண்டும். டிரான்ஸ்லேஷன். நெறி தவறிய தன் மனைவியிடம் பேசிய அந்த மனிதன் இவ்வாறு கூறினான். வேறொரு மனிதனின் வீட்டிற்கு சென்றதால் நீ கற்பிழந்து தூய்மையற்றவள் ஆகிவிட்டாய். இனி உன்னை நான் பராமரிக்க மாட்டேன். வேறொருவரின் வீட்டிற்கு சென்ற சீதையைப் போன்ற ஒரு மனைவியை மனைவிக்கு அடங்கிய பகவான் ராமரைப் போன்ற ஒரு கணவர் ஏற்றுக்கொள்ளலாம். அவரைப் போல் நானும் மனைவியின் கைப்பாவை அல்ல. எனவே உன்னை நான் மீண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் 7, 8, 9 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.